நம்மளுக்கு இப்போ வெயில் காலங்கிறதுனால நம்ம நொங்கு பால் போட்டு சாப்பிட போகிறோம். நொங்கு பால் போடுறதுக்கு ஒரு கிலோ நொங்கு எடுத்திருக்கோம். அதில் 4 நொங்கை வெட்டி எடுத்து சீவிக்கிடுவோம். நம்ம அரை லிட்டர் பால், அரை லிட்டர் பாலை நல்லா கொதிக்க விட்டுட்டோம். கொதித்த உடனே தேவையான அளவு இனிப்பு சேர்த்துக்கிடணும். சேர்த்து நல்லா கொதிக்கணும். பால் வந்து பச்சை வாடை அடிச்சிடக்கூடாது, நல்லா கொதிக்கணும். இந்த நொங்கை சீவி எடுத்து ஒரு சின்ன கரண்டி ஸ்பூன் வச்சு நல்லா தோண்டி எடுத்துக்கிடுவோம். தோண்டி எடுத்துட்டு அந்த பால் காய்ச்சின பாலை இதில் ஊற்றி தான் நம்ம குடிக்க போகிறோம். நொங்கு பால் போட்டு குடித்தா அந்த வெயிலுக்கு அவ்வளோ நல்லது உடம்புக்கு. ரொம்ப ரொம்ப வெயில் அடிக்கி குழந்தைகள் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நம்மளும் இதை சாப்பிட்டா நல்லது உடம்புக்கு. நொங்கு வந்து இந்த டயத்தில் எல்லாத்துக்கும் கிடைக்கும். நம்ம கோயம்புத்தூர், சென்னை, கேரளா, திருச்சி, திருப்பூர் எல்லா ஊர்லேயுமே நொங்கு விற்கும். நீங்கள் நொங்கு இதே மாதிரி வாங்கி சீவி வாங்கிட்டு வாங்க. சீவியே தருவாங்க. சீவி வாங்கிட்டு வந்து இதே மாதிரி நொங்கு அரை லிட்டர் பால் வாங்கி நொங்கு பால் போட்டு நீங்கள் குடிச்சு பாருங்கள். அவ்வளவு நல்லது உடம்புக்கு. சூட்டை எல்லாம் தணிக்கும், அவ்வளோ நல்லது. சுவையோ சுவை.